வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருநெல்வேலி மாவட்டம் பணகுடியில் திரு இருதய மேல்நிலைப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி மற்றும் பணகுடி கிளை நூலகம் இணைந்து நடத்திய 100 மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட சிறப்பு முகாம் தொடக்க விழா நடைபெற்றது. கலை மற்றும் பண்பாட்டுக் குழு ஒருங்கிணைப்பாளர் சி. ஞானசேகர் தலைமையில், கிளை நூலகர் மீ. ஆரோக்கிய ராஜேஷ் முன்னிலையில் சமூக ஆர்வலர் மா. செங்கோல் ஜான்சன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். நேசக்கரங்கள் மு. க. மாணிக்கம் மரக்கன்றுகள் நடும் விழாவை தொடங்கி வைத்தார். முன்னாள் பஞ்சாயத்து துணைத் தலைவர் மு. சங்கர், பி. சுடலையாண்டி, பேரூராட்சி தலைவர் தனலட்சுமி தமிழ்வாணன், திட்ட அலுவலர் கே. ஆனந்த் மற்றும் மாணவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், தளிர் வாசகர் வட்ட உறுப்பினர்கள், நாட்டு நலப்பணித்திட்ட விழாவிலும் பணகுடி ராமலிங்க சுவாமி திருக்கோவில் உழவாரப்பணியும் திரு இருதய மேல்நிலைப்பள்ளி மற்றும் பணகுடி அரசு மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய இலவச கண் மருத்துவ முகாம் திருநெல்வேலி அகர்வால் கண் மருத்துவமனை டாக்டர்கள், செவிலியர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.